ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel Yagashan ideas. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்கன்றதை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது சாட்டர்டே மார்னிங் எடுத்தது தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். குழந்தைங்களுக்கு வந்து காத்தால லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரிசியை ஊற வச்சுட்டேன். ஒலை கொதிச்சோடனே அரிசி போட்டுட்டு இந்த பக்கத்தில் வந்து டீ ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வாரத்தில் கடைசி நாள் அப்படின்றனால ஃப்ரிட்ஜில் இருக்கிற எல்லா காயும் எடுத்து சமைச்சிருவோம். எல்லாமே வந்துட்டு ஓடிருச்சு. கத்திரிக்காய், வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட்டு, உருளைக்கிழங்கு. மீதி இருந்தது பார்த்தீங்கன்னா இந்த புடலங்காய் தான் ஃபிஸ் ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப பாவமாக தூங்கிட்டு இருந்தது. இது வந்து ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு இருக்கும். இதை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் வந்துட்டு இதை வந்து சைட் டிஷ்ஷாக செய்யாமல் ஒரு மெயின் டிஷ்ஷாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அதை எப்படி செய்யலான்றதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து புடலங்காயில் வந்துட்டு இந்த மாதிரி தோலை வந்துட்டு நல்லா சீவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டே ஒரு ரெண்டரை மாதம் பக்கம் இருக்கும். எனக்கு வந்துட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால என்னால் வீடியோ வந்து போட முடியல. இப்போ தான் வந்துட்டு ஒரு சின்னதாக ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது. இருந்தாலுமே வந்து உடம்பு வந்து ரெக்கவர் ஆகிட்டே தான் வந்துட்டு இருக்கிறேன். ரொம்ப வந்து டிப்ரெஷனாக இருக்குது. என் வீட்டில் வந்து தொடர்ந்து வந்து அதே வேலையே செஞ்சிட்ருக்கோம். சமைக்கிறோம், துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி வேலையே செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தொழுகிறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓதுறேன், டிவி பார்க்குறேன். நான் வந்து நாடகம்லாம் அதிகமாக பார்க்க மாட்டேன். ஃபோனு வந்து நம்ம எவ்வளோ நோண்டினாலுமே, நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம இது பண்ணாலுமே ஒரு மனசுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. சரி, இந்த மாதிரி நம்ம சமைக்கிறத ஒரு ஃபோனில் வந்து ஒரு வீடியோ எடுத்து அதையாவது உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலாம். உங்கள் கூட அப்படியே பேசிகிட்டே வந்துட்டு எனக்கு ஒரு டைம் பாஸ் கிடைக்குதா, மனசுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குதா அப்படின்றதுக்காக தான் என்னோடய சேனலில் மறுபடியும் நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இதை என்னால் தொடர்ந்து செய்ய முடியுமா, என்னால் வீடியோ போட முடியுமான்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் வந்து எனக்கு கண்டிப்பாக தேவை. முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புடலங்காவை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை வந்துட்டு தோலை உரித்து எடுத்துக்கிட்டு ஒரு மூணு தக்காளியை எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு வெங்காயத்தையும் தக்காளியும் வந்து பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி நல்லா வந்து ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொட்டி, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு சாப்பாடுக்கு மெயின் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொ ரொட்டி சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம். அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருந்தது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து புடலங்காய் வந்து குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கேஜி. அதுக்கப்புறம் வந்துட்டு பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நான் செய்கிற இந்த அளவு வந்து தாராளமாக ஒரு நாலு பேர் அளவுக்கும் சாப்பிட்லாம். இப்போ வந்துட்டு ஒரு குக்கரில் வந்துட்டு ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து வெந்து வந்துருச்சு. கையோடு வடிச்சிட்டு சாப்பாடை வடிச்சிட்டு தம்மு கூட்டுடலாம். அடுப்பை வந்துட்டு குக்கரை லோ ஃப்ளேமை வச்சுட்டு இந்த பக்கத்தை சாப்பாடை வடிச்சிட்டு இருந்தேன். சாப்பாடு வடித்து தம்மு கூட்டோன்னையும் இந்த பக்கத்தில் குக்கரில் வந்துட்டு வெங்காயம் வந்து அதுக்குன்னே வந்து வணங்கிருச்சு. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். அதிகமாக சேர்த்திக்காதீங்க, ஃப்ளேவருக்கொசரம் தான். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தக்காளி வந்து சேர்த்திருக்கோம்ல, அதையும் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்திட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து கால் டேபிள் ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற பாசி பருப்பை வந்துட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற புடலங்காவையும் நல்லா சேர்த்திட்டு அதையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் பால் சேர்த்திருக்கிறேன். பால் சேர்த்தும்போது காய் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம செய்கிற அந்த குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து ஸ்வீட் தன்மை கொடுக்கும். அதுக்கோசரம் தான் பால் சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். புடலங்காய் வந்து நல்லா வந்து நீர் பூத்த காய், அதனால் அதிலே தண்ணி வரும். தண்ணியோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கோங்க, இதனால் ரொம்ப சலசலன்னு ஆயிரும். ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் புடலங்காய் குழம்பு, கூட்டு, இதுக்கு என்ன பேர் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருந்தது. ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு என்னை கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சுமையாக்கு சாட்டர்டேனால வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற டைம் கிடச்சிட்டு, அதனால் பிள்ளைக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு நெய் வச்சு இந்த புடலங்காய் கூட்டு வச்சு ஊட்டி விட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னால். அதே மாதிரி லஞ்சுக்கும் கொடுத்து விட்டேன். நல்லா புள்ள சாப்பிட்டுட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னால். முடிஞ்ச வரைக்கும் நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். எந்த அளவுக்கு முடியுமோ தெரியல, இன்ஷால்லா நான் ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.